நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு hf காரி மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் நல்ல கறவைத்தன் கொடுத்த மாடுங்க. தலையீத்தில் ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வந்து கொடுத்ததாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த ஈத்தில் ஒரு இருபது லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எண்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.